அதிசயம் நிறைந்த மாசாணியம்மன் ஆதிபராசக்தி அவதாரம் கொண்ட அம்மன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சியில் உள்ள ஆனைமலை கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த அம்மன் பதினேழு அடி நீளம் கொண்ட சயன கோலத்தில் காட்சியளிக்கிறார். மாசாணி அம்மனை சுற்றி வலம் வந்தால் தீராத நோயும் தீரும்னும், நம்மளுடைய பொருட்களை யாரோ திருடினாலோ அபகரித்தாலோ இக்கோவில்ல உள்ள நடுக்கல்ல மிளகாய் அரைத்து பூசினால் தீங்கு செய்தவர்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த அம்மனை வழிபட்டால் பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்லுவார்கள். முன்னொரு காலத்துல இந்த பகுதியில கணவன் மனைவி வாழ்ந்து வந்திருக்காங்க. மனைவிக்கு பிரசவம் பார்க்க இரவு நேரத்தில் மருத்துவர் வீட்டிற்கு செல்லும் போது மனைவியால் நடக்க முடியலைன்னு அங்க ஒரு இடத்துல அவரை தங்க வச்சுட்டு தனியாக சென்றிருக்கிறார் கணவர். பெண் மருத்துவரை அழைத்து மனைவி இருந்த இடத்துல பார்க்கும்போது அங்கு அவர் இல்லை. அப்போ அந்த பெண் மருத்துவர், ஐயோ நான் கண்ட கனவு பழித்து விட்டதே என்று கத்தினார். கொஞ்ச தூரம் சென்று பார்த்தபோது அவர் மனைவி குழந்தையும் இறந்திருக்காங்க. மருத்துவச்சி கண்ட கனவில் ஒரு உருவம் அவனுடைய மனைவியை பயன்படுத்தி இருக்கிறது. இந்த மனைவி அங்கிருந்த மாட்டுச்சாணத்தில் கால் வழுக்கி விழுந்து இறந்திருப்பாள். இறந்த மனைவி ஒரு ஒளியை வந்து அந்த உருவத்தை அழித்து மாட்டுச்சாணத்தில் வழுக்கி விழுந்ததால் மாசாணியம்மன்.